வணக்கம். இன்னைக்கு நாம பார்க்க போறது ஏக்நாத் ஈஸ்வரனோட ஒரு முக்கியமான புத்தகம்,
பகவத்கீதை அன்றாட வாழ்க்கைக்கு.
ஆமா, பேர்ல கீதை இருந்தாலும் இது ஒரு மதம் சம்பந்தப்பட்ட புத்தகம் மட்டும் இல்ல. நம்மளோட டெய்லி லைஃப் பிரச்சனைகளுக்கு இது ஒரு பிராக்டிக்கல் கைட் மாதிரி.
கரெக்ட். ஈஸ்வரன் சொல்ற மாதிரி இது டிகிரி வாங்குறதுக்கான படிப்பு இல்ல, வாழ்க்கைய வாழ்றதுக்கான படிப்பு.
எக்ஸாக்ட்லி. இந்த கலந்துரையாடலோட மையப்புள்ளி என்னன்னா, கீதையில வர்ற அந்த குருக்ஷேத்திர போர்.
அது ஏதோ சரித்திரத்துல நடந்த ஒரு சண்டை மட்டும் இல்ல, அது ஒவ்வொரு நிமிஷமும் நமக்குள்ள நடக்கிற ஒரு உள்மனப்போர்.
ஆமா, காந்தி கூட ரொம்ப அழகா சொல்லுவார் இல்லையா?
ஆமா, இது அண்ணன் தம்பிக்கு நடுவுல நடந்த சண்டை இல்ல, நமக்குள்ள இருக்கிற நல்லதுக்கும் கெட்டதுக்கும் நடுவுல நடக்கிற சண்டை அப்படின்னு.
அந்த உள்மன போர் தான் நம்ம இன்னைக்கு பேச போற விஷயத்தோட ஸ்டார்டிங் பாயிண்ட். போர்க்களத்துல அர்ஜுனனுக்கு வர்ற அந்த குழப்பம், பயம், துக்கம் தனியா இருக்கும்போது கூட வருது. வாங்க, இந்த உள்மன போரோட ஆழத்துக்கு போய் பார்க்கலாம்.
சரி, அப்போ இந்த உள்மனப்போர் அது எதை பத்தினது? எதுக்காக நமக்குள்ள இந்த சண்டை நடக்குதுன்னே முதல்ல தெரியலையே. இது நம்மளோட அடையாளம், நம்ம ஐடென்டிட்டி பத்தின ஒரு பெரிய கேள்வி.
ஐடென்டிட்டியா?
ஆமா, நாம யாருன்னு கேட்டா என்ன சொல்றோம்? நம்ம பேரு, நம்ம வேலை, நம்ம குடும்பம், இப்படி நம்மள நாம அடையாளப்படுத்திக்கிறோம்.
கரெக்ட்.
இதுல ஈஸ்வரன் சொல்ற ஒரு விஷயம் ரொம்ப ஆழமானது. நாம படுற கஷ்டம் உண்மையில துக்கம் இல்ல, அது தன்னிரக்கம், அதாவது செல்ஃப் பிட்டின்னு சொல்றாரு.
ஓஹோ, தன்னிறக்கமா? முதல்ல கேட்கும்போது ரெண்டும் ஒண்ணு மாதிரி தெரியுது, ஆனா அதுக்குள்ள பெரிய வித்தியாசம் இருக்கு இல்லையா?
கண்டிப்பா, ரொம்ப முக்கியமான ஒரு புள்ளி அது. துக்கம்ங்கிறது ஒரு இழப்பால வர்ற இயல்பான உணர்வு. அது கொஞ்ச நாள்ல சரியாயிடும். ஆனா தன்னிரக்கம்ங்கிறது எனக்கு மட்டும் ஏன் இப்படி நடக்குது, எல்லாரும் என்ன டார்கெட் பண்றாங்கன்னு நம்மள நாமே ஒரு விக்டிமா பாக்குறது.
ஆமா ஆமா, புரியுது.
ஈஸ்வரன் அவரோட பாட்டி கிட்ட போய் எல்லாரும் என்ன ரொம்ப கஷ்டப்படுத்துறாங்கன்னு சொன்னப்போ அவங்க சொன்னாங்களாம், நீ துக்கப்படல, உன்னை நினைச்சு நீயே பரிதாபப்படுற அப்படின்னு.
வாவ், அந்த சின்ன பார்வை மாற்றம் தான் பிரச்சனைக்கான தீர்வுக்கு முதல் படி போல.
நிச்சயமா. அப்போ இந்த நான் எனக்கு நடக்குதுன்னு சொல்ற அந்த அடையாளம் தான் பிரச்சனையா? கீதை இதை எப்படி பாக்குது?
கீதை இத உடல் உணர்வுன்னு சொல்லுது. அதாவது நாம இந்த பிறந்து வளர்ந்து ஒரு நாள் அழிய போற உடம்புன்னு நினைச்சுக்கிறோம். ஆனா கீதை சொல்லுது, நீங்க இந்த உடல் இல்ல, நீங்க ஆத்மா. அதாவது அழிவே இல்லாத நித்தியமான ஒரு சக்தி.
ரமண மகரிஷி கூட இத பத்தி சொல்லியிருக்காரு இல்லையா? அவரோட கடைசி காலத்துல இருந்தப்போ அவரை சுத்தி இருந்தவங்க நீங்க எங்களை விட்டு போறீங்களேன்னு அழுதாங்களாம். அதுக்கு அவர் கேட்டாரு, நான் எங்க போக முடியும், நான் ஏற்கனவே எல்லா இடத்துலயும் தான் இருக்கேன் அப்படின்னு.
அப்போ நாம நான் சொல்ற இந்த அகங்காரம் ஒரு முகமூடி மாதிரி.
கரெக்டா சொன்னீங்க, ஒரு முகமூடி மாதிரி. நாம அந்த முகமூடிய போட்டுக்கிட்டு அதுதான் நம்ம உண்மையான முகம்னு நம்பிட்டு இருக்கோம்.
ஈஸ்வரன் தியானம் செய்ய ஆரம்பிச்சப்போ அவரோட நண்பர்கள்லாம் கேட்டாங்களாம், உங்ககிட்ட ஒரு நல்ல பர்சனாலிட்டி இருக்கு, நல்ல மூளை இருக்கு, இதெல்லாம் ஏன் தூக்கி எறிய பாக்குறீங்க அப்படின்னு.
இது நிறைய பேருக்கு வர சந்தேகம். ஆன்மீகம்னா எல்லாத்தையும் விட்டுட்டு போறதுன்னு நினைக்கிறாங்க.
ஆனா உண்மை அது இல்ல.
இல்லவே இல்ல.
ஈஸ்வரன் ரொம்ப அழகா விளக்குறாரு. ஒரு ஆன்மீகவாதி எதையும் தூக்கி எறியறதில்ல. அவங்க அந்த சின்ன குறுகலான அகங்காரம்ங்கிற முகமூடிய கழட்டி வச்சுட்டு அவங்களோட உண்மையான எல்லையற்ற பிரம்மாண்டமான சுயத்தை வெளிப்படுத்துறாங்க.
ஒரு சின்ன ரூம்குள்ள வெளியே வர்ற மாதிரி.
ஆமா, ஒரு பெரிய பிரபஞ்சமாவே மாறுறாங்க.
ஓகே, இது புரியுது. நாம இந்த உடல் இல்ல, இந்த சின்ன நான் இல்ல, நாம ஒரு பெரிய சக்தியோட ஒரு பகுதி. ஆனா அந்த முகமூடிய கழட்டுறது எப்படி? அதுதான் மில்லியன் டாலர் கேள்வி.
நிச்சயமா, அதுக்கு இந்த புத்தகம் வழி சொல்லுது. இது வெறும் தத்துவம் மட்டும் இல்ல, ஒரு பிராக்டிக்கல் மேனுவல்.
சரி.
அதுல ஈஸ்வரம் சொல்ற முதல் விஷயம் மந்திரத்தை உச்சரிக்கிறது.
மந்திரம் உச்சரிக்கிறதா? இது கேட்கறதுக்கு கொஞ்சம் பழைய காலத்து விஷயம் மாதிரி இல்லையா? இது எப்படி நம்மளோட கோபம், டென்ஷன் எல்லாத்தையும் குறைக்கும்?
நல்ல கேள்வி. இது ஏதோ குருட்டுத்தனமா செய்யற சடங்கு இல்ல. இது ஒரு மனப்பயிற்சி.
மனப்பயிற்சியா?
ஆமா. உதாரணத்துக்கு உங்களுக்கு பயங்கரமா கோவம் வருது, இல்ல ஒரு மீட்டிங்ல பேச போறதுக்கு முன்னாடி பதட்டமா இருக்குன்னு வச்சுப்போம். அந்த நேரத்துல உங்க மனசுல 1000 எண்ணங்கள் ஓடும். அந்த எண்ணங்களை நிறுத்தி ஒரே ஒரு விஷயத்துல கவனத்தை திருப்புறதுக்கான ஒரு கருவிதான் மந்திரம்.
ஓஹோ.
ஸ்ரீ ராமகிருஷ்ணர் சொல்ற மாதிரி பல இடத்துல ஆழமில்லாம குழி தோண்டுனா தண்ணி கிடைக்காது. ஒரே இடத்துல ஆழமா தோண்டுனா நிச்சயம் தண்ணி கிடைக்கும்.
அப்போ ஒரே மந்திரத்துல உறுதியா இருக்கணும்.
ஆமா, அதுல உறுதியா இருந்தா மனசு ஒருநிலைப்படும்.
இது ஒரு விதமான மென்டல் ட்ரைனிங் மாதிரி. சரி, அடுத்ததா புலன்களை பயிற்றுவித்தல் ஒரு விஷயம் வருது. அது என்ன?
இது ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான கான்செப்ட். இது வெறும் நாம சாப்பிடுற சாப்பாட்டை பத்தினது இல்ல.
அப்புறம்
நம்ம கண்கள், காதுகள் மூலமா நம்ம மனசு சாப்பிடுற விஷயங்களையும் பத்தினது. அதாவது நாம பாக்குற செய்திகள், சோஷியல் மீடியா போஸ்ட்ஸ், சினிமாக்கள்.
சத்தியமான வார்த்தை, நான் ஒரு நாள் ராத்திரி சும்மா சோஷியல் மீடியால நெகட்டிவ் நியூஸா பார்த்திருந்தேன். அடுத்த நாள் காலையில எந்திரிக்கும் போது காரணமே இல்லாம மனசு ரொம்ப பாரமா இருந்துச்சு.
பாத்தீங்களா? நாம என்ன சாப்பிடுறோமோ அதுவா ஆகுறோங்கிறது மனசுக்கும் பொருந்தும்.
உண்மைதான்.
நம்ம நாக்குக்கு புடிச்சத சாப்பிடாம உடம்புக்கு எது நல்லதோ அத சாப்பிடணும்னு சொல்றோம் இல்லையா? அதே மாதிரி மனசுக்கு எது நல்லதோ, எது அமைதியை கொடுக்குமோ அந்த மாதிரி விஷயங்களை மட்டும் உள்ளே அனுமதிக்கணும்.
ஒரு விதமான மீடியா டயட்.
எக்ஸாக்ட்லி. நம்ம புலன்கள் எதை உள்ள எடுத்துக்குதோ அதோட ஒரு பகுதியா நாம மாறுறோம்.
சரி, இப்ப கீதையோட ரொம்ப ஃபேமஸான ஆனா அதே அளவுக்கு தப்பா புரிஞ்சுக்கப்படுற ஒரு வரிக்கு வருவோம். உனக்கு வேலை செய்ய மட்டுமே உரிமையுண்டு, ஆனா அதோட பலன் மேல உரிமை இல்ல. இத கேட்டவுடனே அப்போ ரிசல்ட்டை பத்தி கவலைப்படாம எப்படி வேலை செய்யறதுன்னு தோணும். இது கொஞ்சம் நடைமுறைக்கு கஷ்டமா தெரியலையா? ஒரு ப்ரொமோஷனுக்காக உழைக்கும் போது எனக்கு ப்ரொமோஷன் கிடைக்குமா கிடைக்காதான்னு கவலைப்பட மாட்டேன்னு சொல்றது சாத்தியமா?
ரொம்ப சரியான கேள்வி. நிறைய பேர் இப்படிதான் இதை புரிஞ்சுக்கிறாங்க. இங்க கீதை சொல்றது நீங்க தோத்து போகணும்னு இல்ல.
அப்போ என்ன?
பலனை எதிர்பார்க்காதேன்னு சொல்றதுக்கு அர்த்தம், பலன் மேல இருக்கிற பதற்றமும் கவலையும் உன்னோட வேலையே பாதிக்க கூடாதுங்கிறது தான்.
ஓ.
கவனச்சிதறல் வரக்கூடாதுன்னு சொல்றீங்க.
அதேதான். ஒரு கிரிக்கெட் வீரர் பேட்டிங் செய்யும்போது நான் செஞ்சுரி அடிக்கணும்னு ஸ்கோர் போர்டையே பார்த்துட்டு இருந்தா அடுத்த பந்து சரியா ஆட முடியாது.
கரெக்ட்.
அவரோட முழு கவனமும் பந்து மேல இருக்கணும், அவரோட டெக்னிக் மேல இருக்கணும். வேலைய சரியா செஞ்சா ரிசல்ட் தானா வரும். அந்த ப்ராசஸ் மேல இருக்கிற கவனம் தான் கர்மயோகம்.
அப்போ இது செயலின்மைய சொல்லல, செயல்ல முழுமையா ஈடுபடுறத சொல்லுது. ஈஸ்வரன் அவரோட ஆசிரமம் தேடின அனுபவத்தை இதுக்கு உதாரணமா சொல்றாரு இல்லையா?
ஆமா, அவர் தனக்கு ஒரு ஆசிரமம் வேணும்னு நினைச்சப்போ சும்மா உட்கார்ந்துக்கல. நியூஸ் பேப்பர்ல விளம்பரம் பார்த்தாரு, பல இடங்களுக்கு நேர்ல போனாரு.
அதாவது தன்னால என்னவெல்லாம் செய்ய முடியுமோ அதெல்லாம் செஞ்சார்.
அத்தனை முயற்சியையும் 100% போட்டாரு. ஆனா ரிசல்ட் என்னவா இருக்கும்னு அவர் கவலைப்படல. கிடைச்சா சந்தோஷம், கிடைக்கலனாலும் அதுவும் நல்லதுக்கு தாங்கிற மனநிலையில இருந்தாரு.
இதுதான் காந்தி சொன்ன முழு முயற்சி முழு வெற்றிங்கிற தத்துவம்.
ஆமா, நீங்க உங்க வேலைய சரியா செஞ்சா அதுவே ஒரு வெற்றி தான்.
இந்த சுயநலமற்ற செயல், புலனடக்கம், மந்திரம் சொல்றது, இதெல்லாம் ஒரு நல்ல வாழ்க்கை முறைக்கு அவசியம்னு புரியுது. ஆனா இதுக்கு ஒரு பெரிய இலக்கு இருக்குமா? இதெல்லாம் செஞ்சு நாம கடைசியா அடைய போறது என்ன?
இருக்கு. இதோட உச்சகட்ட நிலைதான் சமாதி, அதாவது உணர்வுகளோட ஒருங்கிணைப்பு.
உணர்வுகளோட ஒருங்கிணைப்பா?
ஆமா, நம்ம மனசு, புத்தி, உணர்ச்சிகள், ஆன்மா எல்லாமே ஒன்னா சேர்ற ஒரு நிலை. சுவாமி ராமதாஸ் சொல்ற மாதிரி முற்றிலும் அசைவற்ற மனம்தான் பிரபஞ்ச ஆன்மா.
கேட்கறதுக்கு ஏதோ பெரிய தத்துவ மாதிரி இருக்கு.
சிம்பிளா சொன்னா, நம்ம மனசுல இருக்கிற 1000 எண்ண ஓட்டங்களும் நின்னு ஒரு அமைதியான ஏரி மாதிரி ஆகும்போது நம்மளோட உண்மையான இயல்பை நம்ம உணர்றோம்.
இது ஏதோ அடையவே முடியாத நிலை மாதிரி இல்லையா? இதனால நம்ம அன்றாட வாழ்க்கையில ஏதாவது மாற்றம் வருமா?
நிச்சயம் வரும். இது வெறும் கற்பனை இல்ல. இந்த மன அமைதி நம்ம வாழ்க்கையில அளவிடக்கூடிய மாற்றங்களை கொண்டு வரும்.
எப்படின்னு சொல்லுங்களேன்.
முதல்ல உடல் நலம் நல்லா இருக்கும். டென்ஷன், ஸ்ட்ரெஸ் தொடர்பான நோய்கள் குறையும். ரெண்டாவது, மனசுல ஒரு தெளிவு பிறக்கும். எந்த சூழ்நிலையையும் பதட்டப்படாம கையாள முடியும். மூணாவது, நம்ம உறவுகள்ல இருக்கிற சிக்கல்கள் தீரும். ஏன்னா நாம மத்தவங்களோட பார்வையில இருந்து யோசிக்க ஆரம்பிப்போம்.
அப்போ இந்த ஒருங்கிணைப்பு நாம உலகத்தை பார்க்கிற விதத்தையே மாத்திடுமா?
அடியோட மாத்திடும். அப்போ நாம எல்லா உயிர்களுக்குள்ளயும் இருக்கிற ஒரு அடிப்படை ஒற்றுமைய பார்க்க ஆரம்பிப்போம்.
எல்லா உயிர்கள்லயுமா?
ஆமா, கீதை சொல்ற மாதிரி ஒரு ஞானி படிச்சவங்க கிட்டயும் படிக்காதவங்க கிட்டயும், யானை, மாடு, நாய்னு எல்லா உயிர்கள் கிட்டயும் ஒரே ஆன்மாவைத்தான் பாப்பான்.
இதுக்கு ஈஸ்வரன் ஆசிரமத்துல நடந்த ஒரு சம்பவத்தை சொல்வாங்க இல்லையா?
ஆமா, அவரோட ராமகிரி ஆசிரமத்துல இருக்கிற அந்த அன்பு, அமைதி காரணமா இயல்புலேயே பயந்த சுபாவம் கொண்ட முயல்கள் கூட அங்கிருந்த மனுஷங்களை பார்த்து பயப்படாம சுதந்திரமா சுத்த ஆரம்பிச்சதாம்.
வாவ்! அந்த ஒற்றுமை உணர்வு மற்ற உயிரினங்களுக்கும் பரவுது.
ஆமா.
அப்போ இதுதான் நிரந்தரமான மகிழ்ச்சியா? இன்பம் துன்பம் ரெண்டுக்கும் அப்பாற்பட்ட ஒரு நிலையா?
புத்தர் சொன்ன நிர்வாணம் இதுதானா?
அதேதான். இது நாம செத்து போனதுக்கு அப்புறம் கிடைக்கிற ஸ்வர்க்கம் இல்ல, இந்த வாழ்க்கையிலேயே இப்போதே அடையக்கூடிய ஒரு மனநிலை. ஈஸ்வரன் இத துக்கத்தின் முடிவுன்னு ரொம்ப அழகா சொல்றாரு. அவர் துக்கத்தை ஒரு உடற்பயிற்சி வாத்தியாரோட ஒப்பிடுறாரு.
உடற்பயிற்சி வாத்தியாரா?
ஆமா. அந்த வாத்தியார் நம்மள வளைப்பாரு, நெளிப்பாரு, கஷ்டமான பயிற்சிகள் கொடுப்பாரு. எதுக்கு? நாம நேரா, உயரமா, திடகாத்திரமா வளரணும் தான்.
சரி.
நாம முழுசா வளர்ந்துட்டோம்னா நமக்கு அந்த பயிற்சிகள் தேவைப்படாது. துக்கமும் அப்படிதான். அது நம்மள பக்குவப்படுத்தவும் வளர வைக்கவும் தான் வருது.
அந்த பாடத்தை நாம கத்துக்கிட்டோம்னா
துக்கம் நம்மள ஒன்னும் செய்யாது.
ஆக இன்னைக்கு நாம பார்த்த இந்த உரையாடல் ஒரு முழுமையான பயணமா இருந்திருக்கு. அர்ஜுனனோட உள்மன போர்ல ஆரம்பிச்சு
நாங்கிற தவறான அடையாளத்தை புரிஞ்சுக்கிட்டு.
ஆமா, சுய கட்டுப்பாடு, சுயநலமற்ற செயல் மூலமா மன அமைதியையும் துயரமற்ற நிலையையும் அடையறதுக்கான ஒரு தெளிவான வழியை இந்த புத்தகம் காட்டுது.
கீதையோட மையச் செய்தி உலகத்தை விட்டு ஓடி போய் ஒரு குகையில உட்கார்ந்து தியானம் பண்ணுங்கன்னு சொல்றது இல்ல.
அது என்ன சொல்லுது?
அது ஒரு சுய நலமற்ற செயலுக்கான அழைப்பு. முதல்ல உங்களுக்குள்ள இருக்கிற பிரிவுகளையும் குழப்பங்களையும் சரி பண்ணுங்க. அந்த தெளிவோட, அந்த அமைதியோட இந்த உலகத்துக்கு சேவை செய்யுங்க.
அருமை.
ஈஸ்வரன் சொல்ற மாதிரி உங்களுக்குள்ள உர இறைவன் இருக்கிறதுனால நீங்க நினைக்கிறத விட நீங்க ரொம்ப பெரியவர்.
இந்த உரையாடலோட இறுதியில உங்களுக்காக ஒரு சிந்தனை. இந்த புத்தகம் நம்ம ஆத்மாவை ஒரு அசைவே இல்லாத நிரந்தரமான சாட்சி அப்படின்னும், ஆமா, சாட்சி, நம்ம உடல், எண்ணங்கள், உணர்ச்சிகளை மாறிக்கிட்டே இருக்கிற ஒரு களம், அதாவது ஃபீல்ட் அப்படின்னு சொல்லுது.
விட்னஸ்.
எல்லா செயல்களும் மாற்றங்களும் அந்த களத்துல தான் நடக்குது. ஆனா அந்த சாட்சியை ஒருபோதும் பாதிக்கப்படுறதில்ல. அப்படின்னா உண்மையில கோவப்படுறது யாரு? சந்தோஷத்தையும் வலியும் உணர்றது யாரு?
நல்ல கேள்வி.
ஒருவேளை நீங்க அந்த அசைவில்லாத சாட்சியோட நிலையில இருந்து உங்க வாழ்க்கையை வாழ ஆரம்பிச்சா உங்க ஒவ்வொரு நாள்ல என்ன மாற்றம் நடக்கும் யோசிச்சு பாருங்க.